நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவனுடைய ஆலயத்திலே நாம் உட்பிரகார வலம் இருந்து கொண்டிருக்கின்றோம். தட்சிணாமூர்த்தி எம்பெருமானிடமிருந்து அவர் எவ்வாறு அந்த இடத்திலே ஏன் எழுந்தருளியிருக்கிறார் என்பதற்கான வரலாற்று உண்மையை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். தாருக தாருகவன முனிவர்கள் வேள்வி தீயை பெருமானிடத்து ஏவுகிறார். முதலிலே புலியை ஏவினார்கள், அடுத்தது யானையை ஏவினார்கள், அடுத்தது வேள்வி தீயை ஏவுகிறார்கள். அதை பெருமான் தன்னுடைய ஒரு கரத்திலே பற்றி பற்றி வைத்துக் கொள்கிறார். அதற்கடுத்து இவர்கள் கற்ற கலைஞானம் அனைத்தையும் ஒரு நாகமாக மாற்றி, பெரிய கொடூரமான கொலை குணமிக்க நாகமாக மாற்றி, அந்த வேதங்களை எல்லாம், வேதத்தில் அவர் கற்ற ஆற்றலை எல்லாம் பயன்படுத்தி ஒரு பாம்பை அனுப்புகிறார்கள். அதையும் நம்பெருமான் இன்னொரு கையிலே வைத்துக் கொள்வார். அதன் பிறகு இவர்கள் கோபம் தணிந்த பாடு கிடையாது. என்னடா இவன் இப்படி செய்கிறானே என்று இவருடைய இந்த சமணர்கள், நாம் திருநாவுக்கரசடியில் வரலாறு ஞானசம்பந்தர் வரலாற்றிலே பார்த்தோம், ஏடு கரை த ஏறிய ஏடுகள் வந்து வித்தை செய்யும். மந்திரங்கள் எழுதப்பட்ட ஓலைகள் எங்கள் வீட்டிலே கூட இருக்கிறது. குழந்தைகளுக்கு பிறந்து பதினாலு வயது வரைக்கும் பாலகிரக தோஷ நிவர்த்தின்னு ஒரு ஓலைச்சுவடி, ஓலையில் எழுதிய அந்த வார்த்தைகளுக்கு ஆற்றல் அதிகமாக அந்த காலத்திலே இருந்திருக்கிறது. இப்பொழுது நாம் பயன்படுத்துவதில்லை. அவ்வழியிலே இவர்கள் கற்ற அனைத்தையும் மந்திரங்களையும் எழுதி பெருமான் மீது ஏவுகிறார்கள். நீங்கள் அந்த சைனீஸ் படத்தெல்லாம் பேப்பரை வச்சு ஆளை கதை அப்படி வீசுவான், அப்படியே க வெட்டு வெட்டிரும் தெரியுமா? அதுபோல பெரிய வித்தையெல்லாம் நம் முனிவரிடம் வைத்திருந்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் ஏவுகிறார்கள். பெருமான் அவற்றை சுவடியாக மாற்றி தன்னுடைய இன்னொரு கையிலே வைத்துக் கொள்கிறார். தங்களுடைய எல்லா வித்தையும் செல்லுபடியாகாமல் போக அந்த முனிவர்கள் என்ன கேட்கிறார் என்றால், நீர் சிவபெருமான் என்றால் நாங்கள் கேட்கும் ஒரு கேள்விக்கு நீ தெளிவான பதில் சொல்ல வேண்டும். எங்களை விட நீ பெரியவன் என்றார். ஏனெனில் அடியார்களே பெரியவர்கள். அடியார்கள் வணங்கவில்லை எனில் ஆண்டவனுக்கு மரியாதை கிடையாது. அடியாரை வணங்கினால் ஆண்டவனை வணங்கியது போல் அர்த்தம். ஆனால் ஆண்டவனை வணங்கினால் அடியாரை வணங்கிய புண்ணியம் கிடைக்காது என்று இன்று ஒரு குரு பேசிட்டு தண்டோரை போட்டு தெரியுது. அந்த கேள்வியை அங்கேயே கேட்டிருக்காங்க. நீரே சிவமானா இருந்தாலும் சரி, என்ன, நாங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல். இந்த உயிர் எப்பொழுது இறைவனுடைய திருவடியை அடையும் என்று கேட்கிறார்கள். நம்பெருமான் பார்த்தார், சிரித்தார், அமைதியாக சுற்றுமுற்றும் பார்த்தார். ஒரு ஆலமரம் இருந்தது. அங்கே போய் ஏற்கனவே அமர்ந்திருந்தார் என்று பார்த்தோம். அந்த ஆலமரத்தின் அந்த கல்லாசனத்திலே அமர்ந்து பெருமான் இவர்களை அனுப்பி எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டார். உட்கார்ந்து வாங்கினா பிரச்சனை இல்லை, இல்லை நம்மளே வச்சுக்கலாம், வாங்கி வச்சுக்கிட்டார். இவங்க இந்த கேள்வி கேட்டதை என்ன பண்ணார், தன்னுடைய அபயக்கரத்தை ஐந்தாக விரித்தார். அப்படியே சுண்டு விரல், மோதிர விரல், ஆணவ விரல் என்ற நடுவிரல் மூன்றையும் அடக்கினார். இந்த ஆள்காட்டி விரலை அப்படியே மடக்கி கட்டை விரல் என்கின்ற இறைவிரலின் ப அடிப்பகுதியிலே வைத்தார். வைத்தவுடனே என்ன, இந்த முனிவர்கள் பார்த்தார்கள். அவர்களும் கற்ற கேள்வி வல்லார்கள் இல்லையா? கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் ஆக்கிரந்த பூரணமாய் சொல்லவே சொல்லாமல் சொன்னார். என்னன்னு, நான் என்ற ஆணவம், ஆணவத்துல ஒன்பது இருக்கு, அது பிற்பாடு பார்ப்போம். அந்த ஆணவம் நீங்க முதல்ல மாயை நீங்கணும். நான் தான் பெரியவன் அப்படிங்கிறதுல இந்த புகழாசைங்கிறது மாயை. இன்னைக்கு உங்களை ஞானகுரும்பா, ஞானாசிரும்பா, அருட்பேராசிரும்பா, நாளைக்கு உங்களை விட ஒருத்தன் கதை சொன்னால் அவனை அப்படி கூப்பிட ஆரம்பிச்சிருவான். அது மாயை. பற்றுவதோடு பற்றி விளைவிடும். நமக்கு ஞானத்தை கொடுத்து விட்டாக அந்த மாயை நீ நீங்கி மாயையை நீக்கி, இரண்டாவது விரல் மோதிர விரல்னு பேர், அது இந்த பொன்னாசை போன்றவற்றை நீக்கி, நான் தான் பெரியவன், என்னை வணங்கினால் சிவனை வழிபடுவது போல என்ற ஆணவம் இருக்கிறது அல்லவா, அந்த ஆணவத்தையும் அடக்கி, ஆள்காட்டி என்றால் ஆள் தன்னை காட்டக்கூடிய விரல், எதிராளியை காட்டக்கூடிய விரல். ஆள்காட்டினா தப்பான பொருள் கிடையாது, மனிதர்களை அடையாளம் காட்டக்கூடிய விரல். அந்த அதனால் அதற்கு ஆன்ம விரல்னு ஒரு பேருண்டு. இந்த ஆன்மா நம்ம கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன பேருனா இறை விரல்னு பேர். அது இல்லைன்னா மீதி நாலு விரல்களாலும் ஒரு பயனும் கிடையாது. அந்த கட்டை விரலின் அடிப்பகுதியை தொட்டு சரணடையுமானால் என்னாகும், நீ இறைநிலையை அடைவாய்ன்னு சொல்லாமல் சொல்லி அமைதியாக ஒரு புன்முறுவல் பூக்கிறார். நம்பெருமான் கோபப்பட்டால் கூட பிரச்சனை இல்லை, சிரிச்சிட்டா எல்லாமும் ஒளிஞ்சும், எல்லா மாயையும் எல்லாமும் விலகிவிடும். ஆக அங்கே அவர் அமர்ந்ததும் இந்த முனிவர்கள் அவருடைய திருவடியை வணங்கினார்கள். பெருமானே, அறியாமையினால் உங்களை நாங்கள் இப்படி பேசிவிட்டோம். இனி வருங்காலங்களிலே தங்களுடைய இந்த தட்சிணாமூர்த்தி கோலத்தை பார்க்கும் எல்லாரும், கற்ற கேள்வி வல்லார்களாக இருந்தாலும் சரி, வேத வல்லுநர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உன்னிடத்து வரும் பொழுது ஆணவத்தோடு வரக்கூடாது, பணிவோடு வர வேண்டும் என்று உணர்த்துவதற்காக நீங்கள் உங்கள் ஆலய கருவறையிலே என்ன தென்முக கடவுளாக எழுந்தருள வேண்டும்னு அவங்க கேட்க பெருமான் அப்படி உட்கார்ந்துட்டார். ஆக தட்சிணாமூர்த்தியை பின்ன பார்த்த பின்னாலையும் அந்த நாலு முனிவர்களை பார்த்த பின்னாலையும் நிமித்திக்கிட்டு கோயிலுக்குள்ளே போனோம்னு வச்சிங்களே, தேடுறதுக்கு சந்தர்ப்பமே கிடையாது. நான் தான் பெரிய வித்வான், நான் தான் பெரிய புராண பேரொளி, என்ன நான் அருட்குருநாதர், அதெல்லாம் அங்கே ஒன்றும் வேலை கேட்காது. அவங்கள விடவா அருட்குருநாதர்கள்? அருட்கு அருளை நிறைய வைத்து அருளை வாரி வழங்குபவருக்கு அருட்குருநாதர்னு பேர். பொருளை நிறைய பெற்றுக்கொண்டு அருளை வழங்குவது போல நடிப்பவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கெல்லாம் அது பொருந்தாது. ஆக இங்கே தட்சிணாமூர்த்தி தரிசித்தோம். அப்படியே வந்தீங்களா, பின்னாலே மகாவிஷ்ணு இருப்பார். நம்முடைய மதுரை, அப்புறம் திருவாரூர் போன்ற பழைய தொன்மையான ஆலயங்கள். அந்த ஆலயங்கள் எல்லாம் திருவண்ணாமலையிலே அடிமுடி காணும் நிகழ்ச்சிக்கு முற்பட்ட ஆலயங்கள். அங்கே மகாவிஷ்ணு எளிமையாக இருப்பார். ஏன் இருப்பார் என்றால், இறைவனுடைய அடியார்களில் மிக மூத்தவர் நாராயணன். என்ன ஆயிரம் தாமரைகளில் ஒரு தாமரை குறைய தன்னை எல்லோரும் செங்கமலக்கண்ணன் என்று கூவுகிறார்கள் என்றை சிந்தித்து தன் கண்ணை இடந்து போட்டு சிவபூஜை செய்து என்ன சக்கராயுதத்தை பெருமானிடம் பெற்றவர். ஆக அவர் முதல் அடியார், முதல் தொண்டர்ன்னு நான் சொல்லல, முதல் அடியார். ஏன்னா அடியார்கள் என்பவர்கள் தங்கள் வாழ்வியல் தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கு இறைவனை அன்றி திருமுறைகளாலோ மந்திரத்தாலோ விழாக்களாலோ வாழ்வியல் தேவைகளுக்காக அல்லது இந்த சமூக நலனுக்காக வேள்விகள் செய்து பயன்பெறுகிறார்கள். அங்கே தன்முனைப்பு இருக்கிறது. தான் இதை செய்கிறேன், நான் இதை செய், நீங்கள் செய்யணும் சாமி செஞ்சுட்டு போறாரு. என்ன ஆக அந்த பெருமாளை பார்க்கும் பொழுது, மகாவிஷ்ணுவை பார்க்கும் பொழுது அங்கே என்ன வேண்டும்? நீ என்னை போல நோக்கம் தெரியாமல், தினம் ஆயிரம் மலர்னா ஆயிரம் மலர், ஒன்று குறைஞ்சா நீ போய் யோசிக்கவே கூடாது. உனக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து தியாகம், அந்த அக்னியில மல அர்ச்சனை பண்ணிடணுங்கிற அந்த உயர்ந்த ஒரு வாழ்வியல் நெறியை கற்றுக் கொடுத்தனால அங்கே மகாவிஷ்ணு. சரிங்கய்யா, எங்கள் கோயிலில் லிங்கோத்பவர் தான் இருக்கார்னா என்ன அவரு நம்ம ஞானசம்பந்த பிள்ளை எல்லா பாலும் பாடும், ஐயன் அரி ஐயன் அரிக்கு அரியொன்னா பெருமான் அப்படிலாம் பாடுவாங்க. அது எதனால என்ன, அந்த அந்த சுற்றுப்பிரகார கோயிலில் இந்த சிவலிங்கத்தை தே அடிமுடி தேடும் க அந்த திருமேனி வைத்தல் பெரிய ஒரு அர்த்தம் இருக்கிறது. அது என்ன அர்த்தம் என்றால், திருமால் யார்? இந்த உலகத்தில் உள்ள செல்வங்களுக்கெல்லாம் சொந்தக்காரியான மகாலட்சுமியுடைய கணவர், அப்படித்தானே? இந்த பிரம்மா யார்? இந்த உலகில் உள்ள அனைத்து கலைகளுக்கும் தலைவியான சரஸ்வதியுடைய கணவர். ரெண்டு பேருக்கு என்ன வந்தது? தான் பெரும் செல்வந்தன், நானே உலகை காப்பவர், நான் பெரியவன், அந்த செல்வத்தால் உயர்ந்தவன் என்ற ஒரு திமிர் பெருமாளுக்கு வந்துருச்சு. இந்த ஆளுக்கு என்ன வந்துருச்சுன்னா, பிரம்மாவுக்கு கர்வம் வந்துருச்சு. வித்யாதர கர்வம்பாங்க. நல்லா படிச்சவங்களாம் பெரும்பாலும் பணிவோடு இருக்க மாட்டாங்க, நிமித்திட்டு போவாங்க. பெரிய உலகத்திலே வந்தால் பெரிய இந்த சொற்பொழிவாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இவங்களெல்லாம் பாருங்க, நிமித்திட்டு அப்படி அப்படி போவாங்க. ஒரு பணிவு இருக்காது. அவங்க கற்று பயனே கிடையாது. அதுக்கு வித்யாதர கர்வம்னு பேரு. அது அவங்க விரும்பலைனாலும் சுற்றி இருக்கிறவன் புகழ்ந்து ஐயா பெரிய கடல் ஞான சுரங்கம்னு சொல்லி அந்த ஆளை நிமித்திட்டு போக வச்சிருவார். அப்படி அந்த பிரம்மாவுக்கு வந்து நான் கற்ற என்னோட இருக்கிற இந்த கல்வி வித்தைகள் இல்லைன்னா உன் செல்வத்தை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு. இதை பார்த்த நம்பெருமான், சரி என்னுடைய அடிமுடி தேடுங்கள் என்று ஏன் சொல்றார் என்றால், பெருமான் அன்பு வடிவானவர். என்ன அவங்களும் அப்படியே நிற்கிறாங்க. சாமி அடலுருவாய் வான் கடந்தும் பாதாளம் கடந்து நிற்கிறார். அந்த கல்விக்குரியவன் பெரும்பாலும் இந்த செல்வந்தர்கள் ஒரு அளவுக்கு மேலே போனால் காலில் விழுந்துருவாங்க, உண்மையை ஒத்துக்குவாங்க, சாமி மன்னிச்சிருங்கன்றுவாங்க. ஆனால் இந்த படித்தவருக்கானே ஏதோ ஒரு பொய்யை சொல்லி தன்னை நிறுவதம் பார்ப்பாங்க. இங்கே என்ன நிகழ்ந்ததுன்னா, பெருமாள் பன்றியா மாதிரி போனார், பாதம் காண முடியல, வந்து ஐயா சாமி மன்னிச்சிரு, உங்கள் பாதத்தை பார்க்க முடியலன்னு நின்றுட்டு இருக்காரு. அப்போ பெருமான் தலையில் இருந்த ஒரு தாமரை மலர் கீழே விழ அதை எடுத்து இந்த பிரம்மா கொண்டு வந்து சாமியிடம் பொய் கூறுகிறார்.
நான் உங்கள் மு திருமுடியை கண்டேன், அங்கே என்ன மலரை கொண்டு வந்தேன் என்று. என்ன அவருக்கா தெரியாது நம்மளுக்கு, நம்மால் யாரோ பெரிய யாரும் இல்லை, எல்லா ஏகனாகவும் அநேகனாகவும் எங்கும் வியாபித்திருக்கிற இறைவன்கிட்ட போய் பொய் சொல்ல முடியுமா? பொய் சொன்னார். சாமி அவரை பார்த்து சிரிச்சுட்டே, உனக்கு இனிமேல் கோயிலே கிடையாது போன்ட்டார். உனக்கு தனி கோயில் எதுவும் கிடையாது, என்னுடைய ஆலயத்தை அப்படிங்கிறாரு. அப்புறம் அவர் பெருமாளிடம் தவறுக்கு மன்னிப்பு கேட்க கோமுகத்திடத்தில் நீர் அமர்ந்து கொள், என்னை வழிபடவர்கள் உன்னை வழிபடன்னு சொல்லிட்டாருன்னு வைங்க. கல்வியினாலோ செல்வத்தாலோ இறைவனுடைய அருளை பெற முடியாது, அன்பினால் மட்டுமே பெற முடியும். ஆணவம் இருந்தால் இறைவனுடைய அடிமுடி காண முடியாது. இந்த திருமேனிகள் ஐந்திற்குள் பாருங்கள் பெரிய ஒற்றுமை. அந்த திரிபுர அசுரர்களுக்கும் ஆணவம் இருந்தது, சாமி பாடம் நடத்தினார். தாருகவன முனிவர்களுக்கும் ஆணவம் இருந்தது, பாடம் நடத்தினார். இந்த மகாவிஷ்ணுக்கும் பிரம்மனுக்கும் ஆணவம் வந்தது, பாடம் நடத்தினார். என்ன ஆக நாம் அங்கே செல்லும் பொழுது, பின்னால் அவர்களை வழிபடும் பொழுது, கடவுளே இந்த பிரம்மா விஷ்ணு செல்வத்தாலும் கல்வியினாலும் பெரியவர்கள் என்று ஆணவத்தோடு வந்தார்கள், நான் அப்படி வரவில்லை பெருமானே, அன்பினால் உன்னை நோக்கி வந்திருக்கிறேன் என்று இறைவன் வேண்ட வேணும். அதுக்கு தான் அதை வச்சிருக்காங்க. அப்புறம் அப்படியே வந்தால் கோமுகத்தில் பிரம்மா இருப்பார். அது ஏன் கோம் நீர் வழிகிற இடத்துல பிரம்மா வச்சானா, நீர் இல்லையேல் உயிர் இல்லை, உயிர் இல்லையேல் உலகில்லை. இந்த உயிர்கள் அனைத்தும் நீரை சார்ந்து வாழ்கிறது. இந்த உயிர்களுக்கு அதற்கான வாழ்வியல் சூழ்நிலையை படைக்கக்கூடிய ஆற்றல் அந்த பிரம்மாவுக்கு இருக்கு. அதனால அவர் அங்கே வச்சாங்க. இவரே நமக்கு உடலை தரக்கூடியவர், உலகை தந்தவர், இதெல்லாம் மாயையை தரக்கூடியவர் மகா நம்முடைய பிரம்மதேவர். மகா மாயை தரக்கூடியவர் இந்த மகாவிஷ்ணு. அது எப்படின்னு பின்னால பார்ப்போம். அப்புறம் வந்தீங்களா துர்க்கை இருக்கும். துர்க்கை வந்து பெரும்பாலும் சிவதுர்க்கை விஷ்ணு துர்க்கைன்னு போட்டுருவாங்க. சங்கு சக்கரம் வச்சிருக்கனால விஷ்ணு துர்க்கைம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சங்கம் பெருமான் கிட்ட இருந்து நான் வாங்கினது, சக்கரமும் பெருமான் கிட்ட இருந்து மகாவிஷ்ணு வாங்குறார். ஆக இந்த சங்கு சக்கரம் இரண்டையும் கையில் வைத்திருப்பதால் அவள் விஷ்ணு துர்க்கை எல்லாம் கிடையாது. விஷ்ணுவின் அம்சம். அரண் என்பதற்கு மென்பால் அரி, அரினா பெண், அரண்னா ஆண். இங்க துர்காம்பிகை வந்து யாரு? திருமாலின் அம்சம் பெற்றவர். எல்லா தீயதையும் அழித்து காக்க வல்ல ஆற்றல் அதே அங்கேயே வைத்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு உவமையான கதை என்று வைத்து கொண்டால் அதில் ஒரு பொருள் இருக்கிறது. அது என்னவெனில், இந்த பிரணவத்தை இறைவன் படைக்கிறார். பிரணவத்திலிருந்து ஆன்மாக்களுக்கு உடலை தந்து ஞானத்தை தருகிறார். இந்த ஆன்மாக்களை காக்க காக்கும் தொழிலை செய்யக்கூடிய திருமாலாக வருகிறார், படைக்கக்கூடிய பிரம்மனாக வருகிறார், காக்கக்கூடிய சக்தியாக வருகிறார் என்று அவர் எப்படியே வழிபட்டு அப்படியே கோயிலை சுத்திட்டு வரோம். வரும்பொழுது சப்த மாதாக்கள் இருப்பாங்க. இவங்க ஏழு பேரும் பெருமானுடைய எழுவகை ஆற்றல். அந்த எழுவகை ஆற்றல் இந்த வாராகி அப்படிலாம் போட்டிருப்பாங்க. அவங்கள வழிபடணும், சும்மா அப்படியெல்லாம் வரக்கூடாது. அவங்க சப்தமாதாக்களை வணங்கி அப்புறம் அப்படியே வந்தால் காலபைரவர் இருப்பார், அவரை வணங்கி அவங்கள பற்றிய வரலாறு இருக்கும் நாலு நிமிடத்தில் சொல்ல முடியாது, நாளை சொல்லும், தேவை இருக்கிறத நாளை சொல்லுவோம். அப்புறம் அப்படியே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, மகா மண்டபத்தில் உள்ள நுழையிறோம். அங்கே ஒரு ஆள் அப்படியே அடே நீ கூட வந்துட்டியா அப்படி கேட்குற மாதிரி புருவத்தை உயர்த்தி புன்முறுவலோடு ஒரு அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு இருப்பார். சரியான குறை பார்வைம்பாங்க எங்கள் ஐயா. ஏன்னா அந்த பார்வையில் நீ கூட வந்துட்டியா டேய் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்த்துட்டு ஒருத்தர் இருப்பார். யாரு? நம்மால் பாடினார்ல திருநாவுக்கரசடிகள், குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முறையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றாள் மனித்த பிறவியும் வேண்டுவதேன்னு. அந்த நடராஜா இருப்பார். அந்த நடராஜா எதுக்கு தெற்கு பார்த்துருக்காரு அப்படின்னு ஒரு சிந்தனை வரணும் இல்லை. ம் ஏன் சாமி தெற்கு பார்த்துருக்கார்? ஞானத்தை தரக்கூடிய தட்சிணாமூர்த்தி தெற்க பார்த்துருக்கார். இந்த நடன சபாபதி தெற்க பார்த்துருக்கார். காரணம் தெரியுமா? அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அது என்னன்னா, எங்கள் ஐயா ஒரு நாள் சிதம்பரத்தில் போயிட்டு, இவர் ஏன் தெரியுமா தெற்கு திசை நோக்கி இருக்காருன்னாரு. தெரியலிங்கய்யா. நான் ஐயா சொன்னார், நம்மெல்லாம் செத்து போனால் எந்த திசையில் தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்கன்னாரு. தெக்கதாங்கியா யமபட்டணத்துக்கு. அப்படியா, சரி. நாம் இறந்து நம் உயிர் யமபட்டணத்துக்கு போகும் பொழுது நீங்கள் வாழ்ந்த காலத்தில் நல்லவர் கெட்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்திருந்தால் நமசிவாய மந்திரத்தை நா தழும்பேற, அதாவது உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே, நமச்சிவாய வாழ்க வாழ்க வாழ்கன்னு எல்லாரையும் பார்த்து சொல்ல சொல்ல யமபடர் வரும் பொழுது நீங்கள் என்னம்பிங்க, அவங்கள பார்த்து நமச்சிவாய வாழ்கம்பிங்க. அவங்க யோசிப்பான். யோசிச்சு கூட்டி போகக்குள்ளே நம்முடைய நடராஜா இருக்கார் இல்லையா, அவர் அப்படியே நான் என்ன பண்ணுவார், டம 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 டமன் டமரகம் அடிப்பார். டம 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 டமருகநாதா இல்லை அடிப்பார். அடித்த உடனே நம்ம தான் இந்த மோடி வேர்த்து எடுக்கிற உடுக்கடிக்கிற பார்த்தாவே நமக்கு ஒரு கிக்கு வந்துடும் இல்லை, நம்மளறியா திரும்பி பார்ப்போம் தெரியுமா உடுக்கை யோசை கேட்டா. அந்த பெருமான் உடுக்கை ஒழித்ததும் நாம் அப்படியே திரும்பி பார்ப்போம். அப்போ சாமி ஒரு கையில் தீ வச்சிருக்கார் இல்லையா, அதே தன் முகத்தை இப்படி காட்டுவார். கொஞ்சம் கையை திருப்பி தன் முகத்தை காட்டி சிரிப்பார். இந்த ஆன்மா யோசிக்கும், இதை எங்கேயோ பார்த்துருக்கோன்னு. அப்புறம் நமச்சிவாய வாழ்கங்கும். அங்கங்க திரும்புறார், திரும்பாத என் கூட வாம்மா நமபடர். ஆனால் இது என்ன பண்ணும், இந்த முகத்தை எங்கேயோ பார்த்து இன்னொரு பார்த்தலான்னு திரும்பக்குள்ள அவர் சிரிச்சுக்கிட்டே இந்த அபயக்கரம் இருக்குல்ல, அதில் மெதுவாக வான்னு கூப்பிட்டு வீசிய கரம் இருக்கு இல்லையா, அதை கீழே காட்டி என் பாதத்தை பற்றிக்கொள் ஒடியான்னு சொல்லுவாராம். என்ன நடராஜா உடுக்கை அடித்து யமபடர் கொண்டு செல்லும் பொழுது நம் உயிரை ஈர்த்து ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானை ஈர்த்து அபயக்கரத்தால் வாயென்று ஜாடை செய்து வீசிய கரத்தால் திருவடியை காட்டி ஒரு புன்முறுவல் செய்வாரா. இந்த பக்குவ ஆன்மாக்கள், தன்முனைப்பில்லாத ஆன்மாக்கள், தன்னை சிவமாக கருதி கொள்ளாத ஆன்மாக்கள் ஓடி வந்து திருவடியை பற்றி அந்த கொள்ள நமன்தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கடுப்பன அஞ்செழுத்துமே அது நிகழும். அதுக்கு தான் தெற்கு பார்த்து நம்மால் நடனம் ஆடிட்டே ஏதாவது ரோட்டில் டான்ஸ் ஆடினா நான் பார்ப்போமா இல்லையா? தட்சிணாமூர்த்தியும் தெற்க தான் இருக்காரு. இப்படியெல்லாம் அவரால் பண்ண முடியாது தெரியுமா? அவருக்கு தான் உடுக்கை இல்லையே. நடராஜா என்ன பண்ணார்? உடுக்கை ஒழித்து முகத்தை காட்டி புன்முறுவல் செய்து வீசிய கரத்தால் அழைத்து, மன்னிக்கும் அபய கரத்தால் அழைத்து வீசிய கரத்தால் திருவடியை காட்டி என்னை பற்றிக்கொள் வாடா மகனே என்பார். அதுதான் நடராஜா. என்ன எப்படி இருக்கு? இனிமே அவங்க வந்தால் பயமே கிடையாது இல்லை. நான் தான் என்ன சத்தம் எப்படா எங்கடா அவன் கூட்டி போகிறப்ப எங்கடா உடுக்க சத்தம் காணோன்னு மெய்யன்பர்களாக இருந்தால் வரும். ஏனெனில் இந்த மெய்யன்பர்கள் அப் அந்த வார்த்தை திருமுறையில் பல இடங்களில் வரும். மெய்யன்பர் அப்படின்னு மனம் மொழி மெய்களால் மெய்யான அன்பர்களுக்கு மெய்யன்பர்கள்னு பேர். மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் அப்படிம்பார். மிண்டு மனத்தவனா பொன் பற்றி பொருள் பற்றி இறைவனை வழிபட்டு வேள்வி செய்து கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் செய்து கல்யாண காரியம் செய்து இறுதி காரியம் செய்து பொருளீட்டுபவர்கள் மிண்டு மனத்தவர்கள். மிண்டுனா திருமால் தன்னலத்திற்காக தான் உலகை காக்கக்கூடிய செயலை செய்வதற்காக பெருமானை வழிபட்டார். அவர் உயர்ந்த நோக்கத்தை வழிபட்டார். நம்ம எனக்கு தெரிந்த ஒரு ஐயா பெரிய டெக்ஸ்டைல் வச்சிருக்கார். எப்படியும் ஒரு வருஷத்துக்கு ஒரு எழுபதுல இருந்து எண்பது லட்ச ரூபா சம்பாதிப்பார். ஆனா பெரிய புராண வகுப்பு எடுக்க ரெண்டாயிரம் ரூபா கூலி கொடுத்தாதான் போவார், மறுக்க மாட்டார். இவங்களுக்கெல்லாம் அங்கே இடமே கிடையாது. இங்கேயே அவங்க குரு மாதிரி திரிஞ்சிட்டு இருக்க வேண்டிதான். ஆக இது குறைகூறு அல்ல. இறைவன் நமக்குன்னு ஒரு வாழ்வியலை கொடுத்துருக்க பொருளுக்குள்ள நமக்கு உடம்பு சரியில்லைன்னா பணத்தை எதிர்பார்க்கறது இல்லை. நம் உறவினர்களுக்கு நல்லது கெட்டது நடந்தால் லீவ் போட்டு போகிறோம். ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போக நான் ஒரு நாள் சம்பளம் போச்சு கொடுங்குறோம். நம்ம யார்? நடராஜா நம்ம கண்ணுக்கு தெரிவாரா? உடுக்கை ஓசை நம் காதுக்கு கேட்குமா? ஏன்னா பெருமானுக்காக செய்தால் பெருமான் அருள்வார். அடியேன் பெற்ற அனுபவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயே நடுத்தெருவிலே நின்றேன். எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் வீதி வீதியாக பணம் அள்ளிக்கிட்டு போய் அடியார்களை உருவாக்க திரு பவானி கட்டி, அமரகுந்தி கட்டி, நல்லனம்பட்டி கட்டி, எத்தனை ஊர், எத்தனை பிள்ளைகள், எத்தனை நல்ல டியூஷன். ஆனால் அதை முன்னின்று நடத்தெல்லாம் அங்கே அந்த டியூஷனில் படித்த பிள்ளைங்களை கூட்டிட்டு திருட்டுத்தனமாக ஓடி போயிட்டானுங்க. அந்த டியூஷன்லாம் காணாம போயிடுச்சு. அதுக்கு தண்டனையாய் அடியேனுக்கு சாமி வறுமை பதம் தந்தார், வறுமை தந்தார். ஆனாலும் பெருமானை நினைத்து இருந்ததால், மனமொழி மெய்களால் சைவம் வாழ வேண்டும் என்று நம்பியதால் இன்று பெருமான் மிக நல்ல வாழ்க்கை தந்திருக்கிறார். ஆகவே என் அன்பின் உறவுகளே, மனமொழி மெய்களால் அன்பர்களாகி மாதொருபாகன் அருளை அனைவரும் பெற எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாத பெருமானின் திருவடியை சிந்தித்து அனைவரையும் திருவருள் மெய்யடியார்களாக்க பிரார்த்தித்து பதிவை இன்றைய பதிவை நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். இன்னும் இருக்குல்ல, இன்னும் மூலஸ்தானத்து போகல இல்லை. நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.